அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரம் விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு.
இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். கன்னி ராசிக்கு உண்டான மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் கன்னி ராசி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம். கன்னி ராசியை, அதாவது நம்மளுடைய ராசியை சந்திரனை சனி ஏழாம் பார்வையை பார்த்து கண்டகச்சனி அப்படின்ற அமைப்பில் இப்போ நாம் இருக்கோம். கண்டகச்சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழப்பங்களையும் மன வருத்தங்களையும் மன வேதனைகளையும் வலிகளையும் உருவாக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ராசிக்கு 4ஆம் இடம் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்துல வக்ரமாயிருக்கார். இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நிரந்தரமான ஒரு வேலையை, ஒரு அரசாங்க வேலையை, வேலை வாய்ப்புகளை, ஒரு வருமானத்தை, சுய வருமானத்தை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இன்கம்னு ஒன்று வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும். இப்படி தெண்டத்துக்கு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோமே அப்படின்ற கவலையோடு நம்ம இருக்கோம். சரி, இது சரியாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரியாகும். எப்போது? இந்த மாதம் ஒரு 15-16 தேதிகளுக்கு மேலே நமக்கு வருமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், தன்மானம்ன்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமான முறையில் அது வந்து இதுவரைக்கும் இருந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையை குறைச்சி இப்போ நம்ம தேடி இருந்த வேலை ஒன்று கிடைக்கும், கிடைக்க போகுது, கிடைக்கலாம், கிடைச்சிருக்கும். இந்த விஷயம் ஒன்று. இதுதான் முக்கியமான விஷயம். நமக்கு தேவை அதுதான். அது நோக்கிய சிந்தனைகளை தான் நம்ம இருக்கோம். இந்த குரு பகவானுடைய ஒரு பெயர்ச்சியின் காரணமாக இந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு, ஒரு தோல்விகள் ஏற்பட்டு நம்ம மன உளைச்சலுக்கு ஆளானது என்னவோ உண்மைதான். ஆனால் அந்த தோல்விகளுக்கு பின்னால் வெற்றிகள், வெற்றி மாலைகள் காத்துக்கிட்டு இருக்கு, வந்துடுச்சு. ஸோ வெற்றி மாலைகள் சூட வேண்டிய காலகட்டங்கள் வந்துருச்சு கன்னி ராசிக்கு. சரி, நம்மளுடைய அதிர்ஷ்டங்கள் ஏதாவது இருக்கா, ஆதாயங்கள் ஏதாவது இருக்கா, இல்லை உடல் உபாதைகள் ஏதேனும் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியோடு நீங்கள் அடுத்து தொடர்ந்தீங்க அப்படின்னா, உடல் உபாதைகள் நிச்சயமான முறையில் உண்டு. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இடுப்பு சார்ந்த இடங்களில், கால் மூட்டு வலி சார்ந்த இடங்களில், அதுவும் வயதான பெண்களை பொறுத்த வரைக்கும் மூட்டு வலி அதிகமாகும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும். ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இருதய பயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி இருதயம் சம்மந்தமான விஷயங்களில் மருத்துவம் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், ரொம்ப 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 கவனம் தேவை. மருத்துவத்தை உடனடியாக பார்த்துக்கணும். அது நீங்கள் எந்த மருத்துவ முறைகளை கையாண்டாலும் சரி, மருத்துவர்களை போய் அணுகி நம்மளுடைய உடம்பு சரியான நிலையில் இருக்கா, இல்லை ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுத்திக்கணுமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நிச்சயமாக மார்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பாதிப்புகள் உண்டு கன்னி ராசிக்கார ஆணுக்கும் பெண்ணுக்கும். அதே மாதிரி நம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சிக்கல்களை கொடுக்கும்.
அதில் விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும். கணவன் உயர்ந்திருக்கார், மனைவி உயர்ந்திருக்கார் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. குடும்ப அமைப்பு, அதாவது குடும்ப அமைப்பு சிதறாமல் போகணும். கணவனுக்கு மனைவி விட்டு கொடுத்தாலும் ஒன்று தான், மனைவிக்கு கணவன் விட்டு கொடுத்தாலும் ஒன்று தான். ஸோ அதில் பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் வருமானம் பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் கடன்களை ஏற்படுத்தும், அடகு அதிகமாகும், வட்டிக்கு வாங்குற மாதிரி இருக்கும், வட்டி கட்டி மாள முடியாத சூழ்நிலைகள் உருவாகும், இடமாற்றங்கள், வீடு மாற்றம், இதில் தடைகளும் தாமதங்களும் உருவாகும். ஒரு வீடு மாற்றலாம்னு நினச்சேன் சார், ஆனால் மாற்ற முடியல சார் அப்படின்னு சொன்ன வார்த்தை இருக்கும். வீடு மாற்றணுன்ற சிந்தனையை கொடுத்துருக்கும், ஆனால் மாற்ற முடியாது. புதிய வீடு புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணங்களை கொடுக்கும், ஆனால் வாங்க முடியாது. அதில் தடுமாற்றங்களை கொடுக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில் அதுக்கான ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய வீடு வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. வாகனத்தை எடுக்கும் முன்னாடி பெட்ரோலு, டயரு இதெல்லாம் பார்த்துட்டு எடுக்கணும். போகிற வழியிலையும் ஃபைன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும், அதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனங்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம், அதை கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோகண சத்துருஸ்தானத்தில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை ரொம்ப சிறப்பு இல்லை, சிறப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். சூரியன் இருக்கிறதுனால தலை சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா அவர் விரையாதிபதி. ஸோ விரயங்களை கொடுப்பார். தலைவலி, கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், பல் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த கன்னிராசிக்கு இந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு உண்டு. அதே மாதிரி எலும்பு மூட்டு வலி இது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டு. பணம், பொருளாதார வரவுல தடைகள், அடகு நகைகளை அடகு வைக்கிறது, அடகை மாற்றி வைக்கிறது, நம்ம பேரில் இருக்க நகையை எடுத்து அடுத்தவங்க பேரில் வைக்கிறது, இதெல்லாம் உருவாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பு இல்லை. சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள் வரலாம், வர வாய்ப்பு உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நியாயமான முறைகளில் நடந்துக்குங்க. வியாபாரம் பண்ணக்கூடியவங்க நியாயத்தை கடைப்பிடிங்க. நியாயங்களை தவறி நடந்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. நாணயம் மிக அவசியம். அதாவது சட்டத்துக்கு புறமாக நீங்கள் நடந்தீங்கன்னா காட்டி கொடுத்துரும். ஸோ காட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஸோ அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல் பிரபலங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக நடந்துக்கணும். அதே மாதிரி ஒப்பந்ததாரர்கள், ஒயிட் காலர் ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம் இல்லைன்னு தான் சொல்லணும் கன்னிராசிக்காரங்களுக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் செலுத்தணும். படிப்பை தவிர வேறு எந்த கவனமும் வேணாம். படிப்பில் இந்த கவனங்கள் மாறி போகும். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினா போதுமானது. ஸோ உங்களுக்கு ஸ்போர்ட்ஸு, வேறு ஆக்டிவிட்டீஸ் இதிலலாம் கவனம் போகும்.
அதே மாதிரி லவ் மேரேஜுக்கான ஒரு எண்ணங்கள் கூடி வரும். லவ் மேரேஜ் தேவையான்னு பாருங்கள். தேவையான விஷயமா எனக்கு தெரியல. என்னென்னு கேட்டிங்கன்னா காதல் எதிர்ப்புகள் உருவாகும். லவ் மேரேஜ் பண்ணும்போது சில சிக்கல்கள் உருவாகும். தேவையில்லாத காதல் திருமணங்கள் இதெல்லாம் கன்னி ராசிக்கு மாசி மாதத்தில் ஏற்படும். மேரேஜுக்கு பின்னாடி இந்த திருமணம் தேவையில்லைன்னு தோணக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகும். ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் 100க்கு 70% நல்ல பலன்களும் 30% கடுமையான பலன்களும் இருக்குது. நம்மளுடைய ஜாதகத்தை விருப்பப்பட்ட அல்லது நம்ம வழக்கமாக உள்ள ஜோசியத்தையோ அல்லது எங்களை மாதிரி உள்ள ஜோசியத்தையோ நீங்கள் கொடுத்து அணுகி பார்த்துக்கோங்க. நம்ம ஜோதிடம் மட்டும் இல்லாமல் வாஸ்து, பூமி ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடம், பிரசன்னம் போன்ற வகைகளில் எல்லா முறைகளையும் சிறப்பான முறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்டையும் கொடுத்து நம்ம நம்பர் வந்து கீழே ஸ்க்ரோலில் தெரியுது. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஜாதகம் பார்க்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கலாம். நன்றியும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.